சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் பதினைந்தில் உள்ளடங்கிய வார்டு எண் நூற்று தொண்ணூற்று ஒன்பதாவது சோழிங்கநல்லூர் மாதிரி பள்ளிக்கூட சாலையில் ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மின்துறையின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூலதன நிதியிலிருந்து இருபது எண்ணிக்கையில் புதிய மின் கம்பங்கள் மற்றும் மின் விளக்குகள் L E D light, மேலும் பல்வேறு தெருக்களுக்கு முப்பத்து ஆறு எண்ணிக்கையில் புதிய தெரு விளக்குகள் L E D light அமைத்து மக்களின் பயன்பாட்டிற்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ் அரவிந்த் ரமேஷ் தொடங்கி வைத்தார். அப்பகுதிகளுக்கு உட்பட்ட நகர்நல சங்க நிர்வாகிகள் பேசும் பொழுது, சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் எங்களுக்கு என்ன தேவையோ அதனை அறிந்து நாங்கள் கேட்காமல் ஒன்று ஒன்றாக செய்து வருகிறார். அவர்களது மக்கள் பணி தொடர்ந்து எங்களுக்கும் தொகுதி மக்களுக்கும் தேவை என்று மகிழ்ச்சியுடன் கூறினர். அது மட்டுமல்லாமல் மாமன்ற உறுப்பினர் சங்கர் நாங்கள் என்ன கேட்டாலும் உடனடியாக அதனை நிறைவேற்றி தருகிறார். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் சென்னை மாநகராட்சி நூற்று தொண்ணூற்று ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜி சங்கர் உள்ளிட்ட நகர் நகர்நல சங்க நிர்வாகிகள், மாநகராட்சி அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரும் உடனிருந்தனர்.